வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி ஐந்தை காண்போமா? இன்று முதல் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் ஆரம்பம். ஸ்ரீ சுகரிடம் பரீட்சித்து மகாராஜன் கூறினார், ஆன்மீக குருவே, தாங்கள் எனக்கு ஸ்வயம்புவ மனுவின் வம்சத்தை பற்றி முழுமையாக கூறிவிட்டீர்கள். நான் மற்ற மனுக்களை பற்றியும் அவர்களுடைய வம்சத்தை பற்றியும் அறிய விரும்புகிறேன். அன்புடன் எனக்கு கூறுவீராக. இந்த உலகத்தை படைத்த பகவான் கடந்த மன்வந்தரங்களில் எத்தகைய செயல்களை செய்தார் என்பதனை எனக்கு எடுத்துரைப்பீராக என்று கேட்கிறார். ஸ்ரீ சுகர் கூறினார், இப்பொழுது உள்ள கல்பத்தில் ஆறு மனுக்கள் ஏற்கனவே வந்து சென்று விட்டனர். பிரம்மாவின் இந்த கல்பத்தில் ஸ்வயம்புவ மனு முதல் மனு ஆவார். ஸ்வயம்புவ மனுவிற்கு ஆகூதி மற்றும் தேவகூதி, பிரசூதி எனும் மூன்று புதல்விகள் இருந்தனர். தேவகூதிக்கு கபிலரும் ஆகூதிக்கு யக்ஞரும் பிறந்தனர். இவர்கள் இருவரும் தர்மத்தையும் தத்துவ ஞானத்தையும் கற்பித்தனர். உத்தானபாதன், பிரியவரதன் என இரண்டு மகன்கள் இருந்த போதிலும் ஸ்வயம்புவ மனு ஆகூதிக்கு பிறந்த மகனை ஸ்வீகாரம் செய்து கொண்டார். யக்ஞமூர்த்தியாக பகவான் ஸ்ரீ விஷ்ணுவும் தட்சணையாக மகாலட்சுமி தாயாரும் பிறந்தனர். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். சதரூபையின் கணவரான ஸ்வயம்புவ மனு ராஜ்யத்தை துறந்து தவம் செய்வதற்காக தன் மனைவியுடன் காட்டிற்கு வந்தார். சுனந்தா நதிக்கரையில் ஒற்றை காலில் நின்று கொண்டு நூறு ஆண்டுகள் தவம் செய்தார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், உபனிஷதங்கள் எனப்படும் வேதத்தின் உபதேச மந்திரங்களை கூறியவாறு ஸ்வயம்புவ மனு தவத்தில் ஆழ்ந்து விட்டார். அவரை கண்டதும் ராட்சசர்களும் அசுரர்களும் மிகவும் பசியோடு இருந்ததால் அவரை விழுங்கிவிட எண்ணம் கொண்டு ஓடி வருகின்றனர். ஒவ்வொருவருடைய இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கும் பரமபுருஷ பகவான் யக்ஞமூர்த்தி தம் குமாரர்களுடன் வனத்திற்கு வந்து அசுரர்களை சூழ்ந்து கொண்டு அவர்களை வதைத்தார். ஸ்வயம்புவ மனுவை காப்பாற்றினார். யக்ஞர் தேவர்களான தன் புத்திரர்களோடு இந்திர பதவியை ஏற்றுக்கொண்டு சொர்க்கலோகத்தை ஆட்சி செய்தார். ஸ்வரோசிஷர் அக்னியின் புதல்வராவார். இவர் இரண்டாவது மனுவாவார். இவருக்கு தியுமத், சுஷேனர் மற்றும் ரோசிஷ்மத் என பல புதல்வர்கள் இருந்தனர். ஸ்வரோசிஷரின் ஆட்சியில் இந்திர பதவியானது யக்ஞரின் புத்திரரான ரோசனரால் ஆளப்பட்டு வந்தது. துஷிதரும் மற்றவர்களும் முக்கிய தேவர்களாயினர். ஊர்ஜா, ஸ்தம்பர் மற்றும் பிறரும் ஏழு ரிஷிகளாகினர். வேதசிரா என்னும் ரிஷி மிகவும் புகழ்பெற்றவராவார். அவர் தனது மனைவி துஷிதாவின் கர்ப்பத்தில் விபு என்னும் பெயர் கொண்ட அவதாரமாக தோன்றினார். விபு கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே இருந்தார். அவரிடம் இருந்து எண்பத்தெட்டாயிரம் புண்ணிய புருஷர்கள் புலனடக்கம், தவம் முதலிய ஒழுக்கங்களை பற்றி பாடம் கற்றனர்.
பிரியவரதனின் மகனான உத்தமன் மூன்றாவது மனு ஆவார். இவருக்கு பவனர், சிருஞ்சயர் மற்றும் யக்ஞஹோத்திரர் என மூன்று மகன்கள் இருந்தனர். மூன்றாவது மனுவின் ஆட்சி காலத்தில் பிரதமரும் வசிஷ்டரின் மற்ற புதல்வர்களும் சப்த ரிஷிகளாயினர். சத்தியர்களும் வேதசுரூர்களும் புத்திரர்களும் தேவர்களாயினர். சத்யஜித் இந்திர பதவியை ஏற்றுக்கொண்டார். இந்த மன்வந்திரத்தில் பரமபுருஷ பகவான் சூன்ருதாவின் கருவிலிருந்து சத்தியசேனராக தோன்றினார். அவர் சத்திய விரதர்கள் எனப்படும் மற்ற தேவர்களுடன் தோன்றினார். இவர் தனது நண்பனான சத்தியஜித்துடன் இணைந்து மற்றவர்களுக்கு துன்பம் அளித்த யட்சர்களையும் ராட்சசர்களையும் மற்றும் பூதகணங்களையும் கொன்றார். மூன்றாவது மனுவின் சகோதரரான உத்தமர் தாமசர் என்று அழைக்கப்பட்டார். இவரே நான்காவது மனு ஆவார். பிருது, கியாதி, நரர் மற்றும் கேது முதலான பத்து புதல்வர்கள் பிறந்தனர். தாமச மனுவின் ஆட்சி காலத்தில் சத்தியர்கள், ஹரிகள் தேவர்களாக விளங்கினர். இந்திரனாக திரிசிகர் இருந்தார். சப்தரிஷி மண்டலத்தில் இந்த ரிஷிகள் ஜோதிர்தாமரை தலைமையாக கொண்டிருந்தனர். தாமச மன்வந்திரத்தில் வேத பிரமாணம் மறைந்துவிட்டதால் தேவர்கள் தங்களுடைய சக்தியால் பாதுகாத்தனர். இவர்கள் வைத்ருதிகள் என்று அழைக்கப்பட்டனர். ராட்சசர்களோ வேத பிரமாணத்தை எதிர்த்தனர். வேத பிரமாணம் மறைந்துவிட்டால் குழப்பம் மிகுந்துவிடும். அதனால் தேவர்கள் வேதத்திற்கு முழு பாதுகாப்பு அளித்தனர். இந்த மன்வந்திரத்தில் பரமபுருஷராகிய ஸ்ரீ விஷ்ணு ஹரிமேதாவின் மனைவியான ஹரிணியின் கருவிலிருந்து பிறந்தார். இவர் ஹரி என்று அழைக்கப்பட்டார். யானைகளின் அரசனான கஜேந்திரன் சிறந்த பக்தராவார். பகவான் ஸ்ரீஹரியே ஒரு முதலையின் வாயிலிருந்து கஜேந்திரனை காப்பாற்றினார். குருவே, கஜேந்திரன் ஒரு முதலையால் தாக்கப்பட்ட பொழுது ஹரி எப்படி அதை காப்பாற்றினார் என்பதை புரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று விரைவில் தன் மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம் கேட்கிறார். ஸ்ரீ சுகர் எடுத்து கூறப்போவதை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி எழுபத்தி ஆறில் காண்போமா? நன்றி, வணக்கம்.